ஹாய், நான் டே ட்ரேடர் வீரமுத்து பேசுகிறேன். ஹாய், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா best trading software for intraday trading அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு சாஃப்ட்வேர்னு பார்த்தோம்னா நெஸ்ட் ட்ரேடர். நெஸ்ட் ட்ரேடர்ன்ற சாஃப்ட்வேர் சூப்பராக இருக்கும். அதை விட என்எஸ்சி நவ்ன்றது இன்னும் சூப்பராக இருக்கும். என்எஸ்சி நவ்ன்றது என்எஸ்சியோட ப்ராப்ரையட்ரி சாஃப்ட்வேர்ன்றதால இந்த நெஸ்ட் ட்ரேடர்ன்றது வேறு சர்வர்லாம் யூஸ் பண்ணி என்எஸ்சியை கூட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் என்எஸ்சி நவ்ன்றது டைரெக்டாக என்எஸ்சிலே இருக்கிறதால இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும். அதாவது நெஸ்ட் ட்ரேடரை விட என்எஸ்சி now இன்னும் ஃபாஸ்ட்டாக அதிகம். அதனால் உங்களுக்கு என்எஸ்சி now கிடச்சதுன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி. ட்ரேடிங் எக்ஸிக்யூஷன்லாம் செம ஃபாஸ்ட்டாக இருக்கும். நெஸ்ட் ட்ரேடர் வந்து என்எஸ்சி நவ்வுக்கு அடுத்தது ஃபாஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது மற்ற இந்த ஷேர் ப்ரோக்கரே ஓன் சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தோம்னா இது ரெண்டுக்கும் அடுத்தது தான். இதை அதெல்லாம் ஒரு செகண்ட் அரை செகண்டு டிலே ஆகும். என்எஸ்சி நவ்ன்றது டிலேவே இருக்காது. அது மாதிரி இந்த ரெண்டு சாஃப்ட்வேர், இந்த என்எஸ்சி now, next trader, இது ரெண்டு சாஃப்ட்வேரில் ஒன்று கிடச்சிதுன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். அது நீங்கள் ட்ரேட் பண்ணுற ஸ்டாக் ப்ரோக்கரை பொறுத்து இருக்குது. என்எஸ்சி நவ்ன்றது என்எஸ்சி நவ்னே தான் பேர் இருக்கும் எல்லா இடத்தையும். ஆனால் நெஸ்ட் ட்ரேடர்ன்றது ப்ரோக்கருக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க பேர்லாம் வச்சுருப்பாங்க. செரோதா ட்ரேடரு, ஃபின்வாச்சியா ட்ரேடர்னு அவங்கவுங்க பேரை வச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தா நெஸ்ட் ட்ரேடராக தான் இருக்கும். அதனால் நெஸ்ட் ட்ரேடர் இருக்கா அப்படின்னு கேட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். Thank you.